சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடியே சித்ரா, அந்த காவியா வேற வந்து எப்ப வேணா கல்யாணத்தை நிப்பாட்டு வேணும்னு சொல்றாடி, ஒருவேளை எல்லாரையும் கூட்டி வச்சு மானத்தை வாங்கிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு ஒரே பயமா இருக்கு. அம்மா என்னம்மா பண்றது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், எப்படியும் அந்த 1 கோடி ரூபாய போஸ் கையில வாங்கிடணும்டி, அப்புறம் என்ன நடந்தாலும் நடக்கட்டும், 1 கோடி ரூபாய் போஸுக்கு வந்துடணும்டி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து ஒரு பிளான போட்டுக்கிட்டு இருக்கு. ஆமாமா, அந்த 1 கோடி ரூபாய் வர்ற வரையும் இந்த கல்யாணத்துல எந்த குழப்பமும் வந்துடக்கூடாது, கையில செக்க வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கல்யாணம் நின்னாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் சொல்லவும், ஆமாடி எப்படியாவது அது வரையும் கொண்டு போயிடணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து ஈஸ்வரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா இங்கிட்ட வந்து சேது வந்து அந்த சிறுமலை கிராமத்தோட மடையடி வாரத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. பெரிய வந்து சொன்ன மாதிரியே அவங்க கனவுல வந்து சாமி வந்து சொன்னதுமே சேது அதே இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. என்ன அவங்கள இன்னும் காணோம், நேரம் வேற ஆயிருச்சு, விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது காத்துக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா கல்யாணத்துக்காக எல்லாம் பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு. வீட்டுல எல்லாரும் மாலை பூவு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பா இருக்காங்க. பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. காவியா வந்து மனக்குளத்துல இருக்காங்க. ஈஸ்வரி வந்து காவியா வந்து வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகுது. அப்புறம் காவியா வந்து ஈஸ்வரிய பார்த்து முறைக்குது. ஐயோ இவ வேற இப்படி முறைக்கிறாளே, என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து உள்ள பயத்தோட இருக்கு. இங்க பார்த்தா அந்த சாமியார் வரவும் சாமியாரும் சாமியாரோட பொண்ணும் வர்றாங்க. இத பார்த்துட்டு சேது அப்படியே எந்திரிச்சு போயிட்டு, ஐயா வணக்கங்க ஐயா, எனக்கு ஒரு முக்கியமான தகவல் தேவைப்படுது அப்படின்னு சொல்லும் போது, என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. நீங்க அன்னைக்கு மெடிக்கல் கேம்புக்கு தானே வந்திருந்தீங்க, அமைச்சரோட பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும், ஆமாங்கய்யா நான் அமைச்சரோட பையன் தான், அன்னைக்கு காட்டுக்குள்ள நானும் என் மனைவியும் தான் மருந்து எடுக்க போனோம். அப்போ என்னோட மனைவிய தலையில அடிச்சு போட்டுட்டு அவங்க எடுத்துட்டு வந்த மருந்தை யாரோ எடுத்துட்டு போயிருக்காங்க, அது யாருன்னு தெரியுமா, அங்க என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு ஒரே குழப்பமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், உடனே அந்த சாமியாரோட பொண்ணு சொல்றாங்க, ஆமாங்கய்யா இந்த மாதிரி நான் காட்டுல இருந்து வெளியே வரும்போது ஒரு பொண்ணுதான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மருந்தை எடுத்தாங்க. அதை எடுத்துட்டு வெளியே வரும்போது ஒரு பையன் தலையில அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணு கையில இருந்த மருந்தை எடுத்துட்டு போனாப்ல, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லவும் சேது வேகமா போஸோட போட்டோ எடுத்து காட்டுறாரு. இந்த பையனான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்கய்யா இந்த பையன் தான் அந்த பொண்ணு கையில இருந்து மருந்து எடுத்துட்டு போனது அப்படின்னு சொல்லவும் சேதுவுக்கு இதை கேட்டுட்டு அதிர்ச்சி ஆகிருது. எனக்கு நீங்க இப்ப இங்க சொன்னதை எங்க வீட்டுல வந்து சொல்லணும், ஒரு முக்கியமான விஷயம் இது, இந்த விஷயத்த மட்டும் நீங்க எங்க அப்பா கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து அவங்க கிட்ட சொல்லவும், சரிங்கய்யா நாங்க வந்து சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சொல்லிடுறாங்க. சேது அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா வீட்டுல வந்து எல்லாரும் வந்துடுறாங்க. பொண்ணு எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ் வந்து சேதுவை தேடுறாங்க. என்ன இவரை நேத்துல இருந்து ஆளையே காணோம், எங்க போனாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு ஒரே பதட்டமா இருக்கு. அப்புறம் பார்த்தா இங்க வந்துட்டு மலர் ரொம்ப சோகமா இருக்காங்க. என்னக்கா நீங்க கவலைப்படாதீங்க, நம்மளை விட்டு போன கிரகம் இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைச்சுக்கோங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு மலருக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா வீடே கல்யாண கோலமா இருக்கு. ராஜங்க கேக்குறாரு, சேது எங்க அப்படின்னு கேட்கும்போது, நேத்து பார்ட்டி வச்சாங்க பெரியப்பா, பார்ட்டியில குடிச்சிட்டு உள்ள படுத்து கிடக்காப்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க ரொம்ப கோவப்படுறாரு. சரி விடுப்பா ராசாங்கம், எப்படியாவது சேதுவை எழுப்பி கூட்டிட்டு வர சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அவர் எப்படியாவது இந்த உண்மையை தெரியப்படுத்துவாரா, என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்துட்டு சாமியை கும்பிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிடுறதுக்காக பூஜாரியில நின்னுகிட்டு இருக்காங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்ப போகையில, மாமா ஒரு நிமிஷம் மாமா, நீங்க ஒண்ணு பண்ணணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், என்ன ஈஸ்வரி கிளம்புற நேரத்துல சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு ராஜுக்கு கேக்குறாரு. அது வந்து மாமா, நீங்க அந்த 1 கோடி ரூபாய் செக்க இப்பவே என் புள்ளைகிட்ட கொடுத்துட்டா நல்லா இருக்கும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஏய் எதுக்கு ஈஸ்வரி இப்ப இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்றாரு. அது வந்துங்க நம்ம பூஜை அறையில வச்சே இப்பயே கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க, என் புள்ளையும் அதை வாங்கினா ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நாடகத்தை போடுது. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவா அந்த காவியா, அதுக்குள்ள எப்படியாவது இந்த நம்ம செக்கை நம்ம வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பிளான போட்டிருக்கு. அதே மாதிரியே ராஜாங்கமும் வந்துட்டு, அம்மா அந்த செக்கை நீ போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சரி ராசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் போய் அந்த செக்கை எடுத்துட்டு வர்றாங்க. சாமி முன்னாடி வச்சு ராஜாங்கம் வந்து போசுகிட்ட அந்த செக்கை கொடுக்க போறாரு. கரெக்டா சேது வந்து, அப்பா ஒரு நிமிஷப்பா, இது நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. என்னப்பா திடீர்னு நீ வந்து நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு அதிர்ச்சி ஆகிறது. ஆமாப்பா, இந்த செக்குக்கும் இந்த பணத்துக்கும் உரிமையான ஆளு இவன் கிடையாதுப்பா, இவன் கைக்கு பணம் போகவே கூடாதுப்பா, இவன் ஒரு சரியான பக்கா பொறுக்கி பிராடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்னையா சேது இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அதிர்ச்சி ஆகுறாரு. இன்னொரு பக்கம் ஈஸ்வரிக்கு ரொம்ப பதட்டம் ஆகிருது. என்னடி இவனை மயக்கம் போட வச்சுன்னு சொன்னா இவன் நடனா எதிர்ச்சி வந்து நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அதிர்ச்சி ஆகி நிக்குது. ஒரு நிமிஷப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர்றாரு. அப்பா அன்னைக்கு மருந்து எடுத்தது இவன் கிடையாதுப்பா, தமிழ்ச்செல்விதான் கஷ்டப்பட்டு மருந்து எடுத்துட்டு வந்தா. வர்ற வழியில அவளை யாரோ தலையில அடிச்சு போட்டுட்டு அவ எடுத்துட்டு வந்த மருந்து எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாப்பா. நானும் இப்ப போய் இந்த கிராமத்துல போய் விசாரிச்சேன், அப்போ இவங்க அப்பா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது, ஆமாங்கய்யா, ஒரு பொண்ணுதான் அந்த காட்டுல போயிட்டு அந்த வண்டுகளோட போராடி மருந்து எடுத்துட்டு வந்துச்சு. வர்ற வழியில அந்த பொண்ணை யாரோ தலையில அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணு கொண்டு வந்த மருந்த இந்த நிக்கிறாரே இவருதான் வந்து மருந்து எடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டுட்டு போசுக்கு அதிர்ச்சி ஆகிருது. ராஜாங்கமும் அதிர்ச்சியா பாக்குறாரு. தமிழும் வீட்டுக்குள்ள வர்றாங்க.
என்னம்மா அது அப்படின்னு ராஜாங்க கேட்கவும், ஆமா மாமா அவங்க சொல்றது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா இதை கேட்டுட்டு ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. மாமா என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போதும் மாமா, அந்த கல்யாணத்தை வச்சாவது நீங்க அவனுக்கு இந்த பணத்தை கொடுக்கணும் மாமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லுது. சன்னாசிக்கு கோவம் வந்து ஈஸ்வரி அடிச்சு போறாரு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, உன் புள்ள இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிருக்கான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு திரும்பவும் வந்து பேசிக்கிட்டு இருக்க, ஒருவேளை இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட பார்த்தா சன்னாசி ஒரு பக்கம் கத்துறாரு. அப்புறம் பார்த்தா ராஜாங்க வந்து போச போட்டு அடிக்கிறாரு. இப்படி பெரிய ஃப்ராடு வேலையை பண்ணிட்டு நீ என்னடானா இவ்வளவு அசால்ட்டா வந்து நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா காவியா வந்துட்டு, ஒரு நிமிஷம் நான் ஒரு உண்மையை சொல்லவா, நான் ஏற்கனவே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தான் இருந்தேன், இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம், இப்படிப்பட்ட ஒரு பொம்பளை பொறுக்கி கூட என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேக்குறாரு. ஆமா அங்கிள், எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் கிடையாது. நேத்து நான் வீட்டுக்கு வரும்போது இந்த போஸ் வந்து அவங்க அத்தை பொண்ணு தாமரை கூட தப்பா நடந்துக்கிற பார்த்தா, இந்த விஷயத்த நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு தூரம் நான் கொண்டு வந்தேன், இவன் கூட என்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. சிற்றரசு வந்து என்னம்மா நீ திடுதப்புன்னு இப்படி பேசுற அப்படின்னு சொல்லும் போது, அப்பா நான் சொல்றது உண்மைதாப்பா, இதுக்கு மேல இங்க இருக்க வேணாம், கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசை கூட்டிக்கிட்டு அந்த பொண்ணு கிளம்பி போயிருது. அப்புறம் பார்த்தா ராஜாங்க வந்து போச போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. சேது வந்துட்டு ஒரு பக்கம் அடிக்கிறாரு. அந்த பொண்ணு சொன்னதை கேட்டுட்டு சேதுவுக்கும் அதிர்ச்சியா இருக்கு. நீ ஒரு பொம்பளை பொறுக்கி, உன்னோடலாம் யாருடா வாழுவா, அது மட்டும் இல்லாம கஷ்டப்பட்டு ஒரு புள்ளத்தாச்சி புள்ள கொண்டு போய் மருந்து எடுத்துட்டு வந்ததை நீ என்னடானா நீ எடுத்துட்டு வந்ததா நாடகம் போட்டிருக்க, பாவி பயலை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் ஒரு பக்கம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உன்னெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் திருத்த முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து பெல்ட்டை வச்சு விழு விழுன்னு விழுக்கிறாரு சாட்டையை வச்சு. அப்புறம் பார்த்தா சன்னாசி வந்து இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு போச புடிச்சு வெளியே தள்ளி கதவை பூட்டிடுறாரு. தமிழ் வந்துட்டு வெளியே கிளம்பும் போது, ஒரு நிமிஷமா நீ என் உசுரை காப்பாத்திருக்க, இந்த பணத்துக்கும் எல்லாத்துக்கும் உரிமையான நீதாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து தமிழை கையெடுத்து கும்பிட்டு அந்த செக்கை கொடுக்கறாரு. தமிழ் வந்துட்டு, மாமா உங்க உசுரை காப்பாத்துறது என்னோட கடமை மாமா, இதுக்கு போய் எதுக்கு மாமா எனக்கு காசெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே ரொம்ப நிகழ்ச்சியா பாக்குறாங்க. சேது வந்துட்டு தமிழ்கிட்ட மன்னிப்பு கேக்குறாரு. அப்பத்தா வந்து, அடியே வாங்கிக்கடி, நீ என் புள்ள உசுரை காப்பாத்திருக்க, அவன் உனக்கு கொடுக்கற பரிசா நினைச்சு இந்த செக்கை வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்றாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.